6 8. பின்னாடி கேமராலாம் மங்கலாக தெரியுது. டிஸ்பிளே மாற்றினதுக்கு அப்புறம் தான் நல்லா பளிச்சுன்னு இருக்கும் முன்னாடி. இது இருட்டு விட மாரி இது என் போன் இப்படி இருந்து போகணும்.
போனது.
இதை 21 செப்டம்பரில் வாங்கினது. அங்கே பாருங்கள், ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் மீன் எடுத்துகிட்டு இருக்காங்க வலையிலேருந்து. யாராவது ஒரு டக்குன்னு உள்ளே வந்து பார்த்தாங்களா? நான் கேம் விளையாண்டேன்னு சொல்லி அந்த டைமில் வீடியோ ஒன்று சும்மா லைவ் போடலான்னு சொல்லி கேம் விளையாண்டேன். அப்போ 17 பேராட்டம் உள்ளே வந்தாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தன் தண்ணியில் முழுகுறான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பாடியோட வரானா டெட் பாடியோட வரானு தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
காப்பாற்றலான்னு பார்க்குறேன், எங்களுக்கு நீச்சல் தெரியாது. அது அங்கே இருக்குது அந்த பாடி. முடிஞ்ச வாட்டி தீயணைப்புக்கு தான் கூப்பிடலான்னு. வேறு இவ்வளோ நேரம் ஆகுது, எங்கேனாச்சும் நோட்டிஃபிகேஷன் போய் சேர்ந்துருக்காது. ஆனால் அந்த கேஎம் ஸ்டாரில் போட்டோன்னா உடனே பார்ப்பாங்க.
ஆமாம், லைவில் என்ன யார் கனெக்ட் ஆகல?
இன்னும் வரல, லைவ் ஓடி இருக்குதானே.
கார்த்தி என்னாச்சு? ஏதோ ஒன்று ஒன்று மாட்டல கோவிந்த உழுவுல
நம்மளை பற்றி பேசியிருக்கு. என்னது அது உள்ளே இருக்குமா, வெளியே எடுத்து காட்டினா தான் பார்க்க முடியும்.
மொட்டோட நுர பொங்கிட்டு. ஏ கோவிந்த, மொட்டோட நுர பொங்கிட்டு.
இங்கே குழி காட்டு. ஏய் கீழே குலுக்கு, ஒன்றுத்துலனால பக்கத்தில் இருக்கிற ஆழத்து குலுக்கு. என்ன என்ன உள்ளே இழுத்துட்டு போகுதா? இல்லை
அது ஒரு மீன் தான் மாட்டிட்டு போல.
கேம் ஸ்டாரில் கூட போட்டுடலாம். அதில் போனால் கொஞ்சம் அரசியல் சம்மந்தமாக போட்டு இருக்கிறேன்னா மூஞ்சி அதில் காட்டினா நம்மளுக்கு இது.
ம்,
அப்போ
முடிக்கி விட்டியாடா?
யாரோ தண்ணியில் போட்டாங்க. இன்னும் ஒருத்தர் கூட வரலப்பா. எனக்கு தெரிஞ்சு கோவிந்தராஜ் ஃபோன்லேயே இதுக்குன்னே ஒரு இப்படி ஆரம்பித்து இந்த தான் அடிக்கடி வெளியே போகிறாங்களே, போகிற பக்கம்லாம் இப்படி வீடியோ எடுத்து பிடிச்சிட்டு பேசு அப்படின்னு சொல்லினா அவங்களுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும்.
ம். கேங்காக போடணும், கேங்காக அழுத்தணும். ம். இல்லை, அப்படியே கேங்காக அழுத்தணும். 5 5 பேர் 6 பேர் இருக்கிற மாதிரி. அப்படி தான்ப்பா கொண்டு வராங்க.
அப்படியே கேப் விடாமல் பேசிக்கிட்டே இருக்கணும், நல்லா ஜாலியாக.
ஆ. எந்தாலும் ஒரு நாள் போகும்போது வீடு அங்கே எடுத்துட்டான் அவன் காட்டினான்.
ம் ம் பார்க்கலையே.
நான் ஒரு நாள் மூளைக்காட்டில்.
எப்போ பக்கமாவா?
ஆ, அவர் வீடியோ எடுத்தான். கெட்ட வார்த்தையில் பேசுகிற மாதிரி இருந்தது, வேறு ஒன்றும் இல்லை. நல்லா தான் இருக்குது.
ஆ ஆ இருந்தால் காட்டுங்களேன் பார்க்கலாம். அது என்ன கண்டென்ட்டு மியூட் பண்ணி போட்டுறேன் நான்.
அவன் இதெல்லாம் தான் இருக்குது. ஆ,
மியூட் பண்ணிடுறேன். கரெக்டாக வரது மட்டும் நல்லா பேசுறது மட்டும் ஹைலைட்டை மட்டும் விட்டுட்டு.
கொடியார் சங்க தலைவர்னு போட்டு இப்படி போட்டுருவான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க மீன் பிடிச்சிட்ருக்காங்க உள்ள. கை வேறு இங்கே இருக்கா, ஜூம் பண்ணி காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்க. நம்ம வலையிலேருந்து மீன் எடுக்கிறாங்க. ஜூம் பண்ணி வேறு ரொம்ப ஆடிட்டுருக்கு பாருங்க. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் போடுங்க. அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவர் தான் நம்மளை பார்க்குறவர் தான் பேர் கோவிந்தராமன். மீன் எடுத்துகிட்டு இருக்கிறவர் வந்து கோவிந்தராஜ். உசுரை கொடுத்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏய் டாட்டா காட்டுறா, நண்பன்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆ வேறு கொஞ்சம் ஓவராக பேசுவாங்க, பச்சை பச்சையாக தான், கொஞ்சம் எல்லாம் பொறுத்துக்கோங்க, அப்போ தான் பேசுவேன். இங்கே பாருங்கள், வலையெல்லாம் பாதி எடுத்தாச்சு வெளியே. அப்படி கேமரா திருப்பினா ஓடாது, ரொம்ப ஜூம் பண்ணி வச்சுட்டேன். இங்கே பாருங்கெல்லாம் இருக்கிற மீன் மாட்டினதுப்பா வலையை எடுத்து போட்டிருக்கிறோம். இவர் பேர் பூபதி. இங்கே பாருங்க, மீன் பிடிச்சி ஏரியிலே சுத்தம் பண்ணியிருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கழுவி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் கல்லுலேயோ எண்ணெயிலையோ எதுலேயோ ஒன்று போடுவோம். நீ ஸ்பெஷலே இதான். அங்கே பாருங்க இருக்காங்க தண்ணியில். பார்க்கலாம் எத்தனை மீன் எடுத்துகிட்டு வராங்கன்னு இன்றைக்கி ஃபுல்லாகவே இந்த வீடியோவை. ஐயோ ஃபோன் வேறு கரெக்டாக சும்மா. சீக்கிரம் வாங்கப்பா, வியூவர்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. அங்கே பாருங்கள் பாருங்கள், சைலண்டாக ஒருத்தன் தண்ணிக்குள்ளே என்னமோ பண்ணிகிட்ருக்கான், என்னன்னு தெரில. ஆள் அசைய கூட மாட்டேங்கிறான்.
கொஞ்சம் முளிராதா மொல்லவா,
ஏ என்னடா பண்ணுற தனியாக? ஒரு ஆளை கஷ்டப்பட்டு இல்லை, ஒரு ஆளை கஷ்டப்பட்டு மீன் எடுத்துருக்கிறாரு, இவன் மட்டும் தனியாக பம்பிக்கிட்டு இருக்கான் பாருங்க.
முள் இருக்குது பார்த்து வா.
ஆனால் என்ன வேலை பார்க்குறான்னு மட்டும் தான் தெரிய மாட்டேங்குது.
சரி, நீ அந்தான பார்த்துடா.
கோயந்தை நல்லா தூக்கு. நீ எதை தூக்கணும்னாலும் தூக்கு.
வலைய வலை வலை அதை எடுத்து விட்டு வந்துரு வலைய.
அங்கங்கெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி கடைசியாக முள்ளில் கூட வந்து மாட்டிட்டாங்க.
அதை அப்படியே எடுத்துடா கோயந்து.
கோயந்து ரெண்டு கோயந்தும் பண்ணுற வேலைக்குதே தண்ணியில். ஏ மீனை மட்டும் எடுக்கிறீங்களா இல்லை வேறு ஏதாவது எடுக்கிறீங்களா? ஏய் ஏய் எல்லாம் பசங்க பார்க்குற சேனலில் தான். அங்கெல்லாம் ஒன்றும் அடல்ட்டு கண்டெல்லாம் அந்த அளவெல்லாம் போகாது. வாங்க. ஐயோ அப்பா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள். இனிமேல் இந்த மாதிரி கண்டென்ட் தான் வரும். வா மேலே வர வர கொஞ்சம் கலர்
அதிகமாக இருப்பாங்க.
ஆமாம், கலர் மங்குதா, கலர் பொங்குதுப்பா, பொங்குது.
இல்லை மீன் எடுத்துட்டு பார்த்தா வலையோட முள்ளையும் சேர்த்து எடுத்து வரீங்களா?
ஆ ஏ நிஜமாக ஒரு மீன் கூட மாட்டல.
அதையும் விட்டுட்டீங்களா? அது தூக்குனியா போன்னு சேர்த்தானா?
பார்த்து பார்த்து
மீன் இல்லை,
இதெல்லாம் என்னையும் சிக்கெடுத்து சேர்த்துறது.
ஒரு மீன் கூட இல்லையா?
கரெக்டாக மீன்
எப்படி முள் அது நீட்டமாக இருக்கும்.
ப்ரோ பேட் வேர்ட்ஸ் எதுவும் பேசிடாதீங்க ப்ரோ. ஏய்
போன வாரம் எத்தனை கிலோ மீன் பிடிச்சோம்? 6 கிலோ மீன் பிடிச்சோம்.
4 இந்த வாரம் தான் ஏமாந்து போன மாதிரி ஆயிடுச்சு.
6. ம்
ம் பொரிச்சது குழம்பு வச்சதெல்லாம் கணக்கு தனியாக பேசினா அது நிறையா வரும். கடிச்சு சிக்கு எடுக்கிறது அந்த மீன் தான் இன்றைக்கி வந்ததே லேட்டு. என்ன பண்ணுறது, காலையிலேருந்து இனிமேல் வீடியோ காலையிலே வந்துடலாம்.
மீன் பிடிக்க.
ஆமாம், மீன் மட்டும்தான் பிடிக்க, வேறு எதுவும் இல்லை.
கறியில்
ஆனால் இவர் தான் தனியாக சைலண்டாக இருந்தார் தண்ணிக்குள்ளே.
கறியிலேருந்து மட்டும் வராது. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சி வந்து அதுலேயும் சம்பாத்தியம்.
ம் என்னடா கால் ஆடுது யூடியூப்பில் வீடியோவில் ஒன்று ஆடுமா, இந்த பொம்மை ஒன்று ஆடுமா.
கவனத்தை ஒரு இதெல்லாம் சேர்த்தணும். இருந்துடா.
அங்கே பாருங்க, அதெல்லாம் குளிரில்.
ஏய் இப்போ ஏன்டா சட்டி ஏன்டா ரெடி பண்ற?
நீ என்னத்துக்கு நான் போகிற, உன்னெல்லாம் ஃபேமஸ் போகிறதா?
ம் ஆமாம், ஆர்டர் பண்ணி எடுக்கலாம்.
அவ்வளோ பெரிய ஆழத்தில் போய் எடுத்துகிட்டு வந்து.
நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சும்மா என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய், மீன் பிடிக்க வலை விடுறது நீ தான்.
ஆ
என்ன தர அப்படி பண்ணுற?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
உசுரை கொடுத்து தண்ணியில் இறங்கி சேத்தெல்லாம் காலை விட்டு கண்ணாமண்ணான்னு முள்.
பேட் வேர்ட்ஸ் வருது ஃப்ரெண்ட்ஸ்.
ஏ வெக்கம் வருதா?
ஏய் கம்முன்னு வேலையை பாடுறா ஏன்?
பேட் வேர்ட்ஸ்
பேட் வேர்ட்ஸா?
அது வந்தால் வாய்க்குள்ளேயே இருக்கட்டும்.
ம்
பேட் வேர்ட்ஸ் வந்து அக்செப்ட்.
மீன் பிடிக்கிறதுலாம் ஈஸி இல்லை, இது கிடச்சா சுத்தம் பண்ணுற பாரு, அதுதான் கஷ்டம்.
இங்கே ம் ம்
இப்படி முள் எடுக்கிறது அதோட கஷ்டம்.
ஆமாம்.
ஏய் வாடா, கை கட்டி நின்றுக்கிற
அது என்னங்க பாருங்க.
ஏன் ஊற்றி போடாங்க. ஏற்கனவே பொண்ணு பார்த்தா நல்லா இருக்குது.
ம் அது என்னமோ ஏரியில் இது வருமே, அது என்ன?
முள்ளை மட்டும் எடு.
நீ ஏன்னா பம்படிச்சிட்டு
ஏய் வருது.
படிக்கிட்டு இருக்காத, அதை எடு எடுக்கும் இந்த.
இந்த முள்
நானும் நறுக்கு நறுக்கு ஓட்டு இப்படி குழந்தையாடம் தூக்கிட்டு வந்தேன் இப்படி.
தான் ஏரியில் அதிகமாக வலைய மாட்டி வலைய தொல்லை. இதா பாருதா, நன்மை கஷ்டப்படுறான், நம்மளால் எடுக்க முடியல, வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
சரி கூட நாங்கள் இருக்கிறோம்,
ஆ வீடியோ கட் பண்ண வேண்டி கண்ணா பின்னான்னு திட்டுவோம், அது வேறு விஷயம்.
நீ உள்ள வாடா போடா,
ஒருத்த விட்டான்.
ம்
ஃப்ரேம்குள்ளே போ. நம்ம யூடியூபர் கார்த்தி
போயிரு.
களத்தில் இறங்க உள்ளார்.
தற்போது கலர்
இல்லை ஹீரோ இன்ட்ரடக்ஷன்
எடு எடு, வேடிக்கை பார்த்துட்டு.
இங்கே பாருங்க, ஒருத்தன் ஜட்டியோட உள்ள கேமராக்குள்ளே வர மாட்டேன்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறான். லைவ் பார்த்துருக்குறோம்.
யூடியூபர் ஒரு தான் மிகப்பெரிய
எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள்.
மிகப்பெரிய யூடியூபர்.
இனிமேல் இந்த மாதிரி வீடியோ அதிக அடிக்கடி வரும்.
இந்த மாதிரி உங்கள் சேனலை அன்ஃபாலோ பண்ணுங்க.
ஏய் கம்முனு கம்முனு.
அங்கே இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறோம்.
எங்கடா எதிர யாரும் பார்க்குறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
மேலே பாடுறான்
யாராவது பார்க்குறாங்களா
யாரும் பார்க்கலையா?
அந்த சிம்பிள் போட்டிருக்கும் பாரு,
ஆஃப் பண்ணி தான் போட்டிருக்கு, வேறு யாரும் பார்க்கல.
மேலே பாரு, அந்த ஆள் கிரீடத்துக்கு பக்கத்து பேர் போட்டிருப்பாங்க.
கிரீடம் தானே, கிரீடம் மாதிரி இருக்கும். ஆ 3 3 3 3.
3 பேர் பார்த்துட்டு இருக்காங்களா?
அது டிஸ்பிளேல ஒன்றும் தெரியல.
அவங்களுக்கோசரமாவது ஏதாவது பண்ணுமா?
இங்கே
ஆ
காய்ஸ்? எங்கள் வீடியோ நீங்களாம் போய் பார்க்காதீங்க.
அதான் கண்டென்ட்டு
அந்த மீன்லாம் கட்டி விட்டீங்களா?
3 பேரும் வெளியில் போயிட்டாங்க.
நடக்குமா நடக்காதா?
இல்லை அந்த மீன்லாம் கட்டி விட்டீங்க.
மேலே பாரு, 3 இல்லை.
3 பேரும் போயிட்டாங்களா? டே
ஏய் வருவாங்க வருவாங்க, ஏன்னா இது கரெக்டாக போயிட்டு இருக்குது.
ஆ ம்
ஆ
சரி இப்போ பேசுகிறீங்க, ஏதாவது பேசிக்கோங்க.
ஆனால் பாரு, கொஞ்ச நேரம் முன்னாடி
ஆ
ஆ ஒரு ஆள்
பேசிட்டு லைவ் போட்டோன்னு
வந்துட்டாங்க.
ஒரு ஆள்.
ம்
வருவாங்க.
ஆ வாங்க, நீ பிடிங்க, கையெல்லாம் நடுங்குது. வேறு வேறு ஆங்கெல்லாம் காட்டுங்க.
நடுங்கிறது. ஆ அவனை கொஞ்ச நேரம் காட்டுங்க, நல்லா ஸ்டெப்பு நல்லா போடுறான். ஏய் ஆண் அழகண்டா நீ, ஆண் வேணாம், அதை ஏன்டா மறைக்கிற?
எடுங்க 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 எடுங்க.
ஆண் விருப்பி இருக்கிறதுனால ஆண் குழு வேறு
பாருங்க, இழுத்து பிடிச்சி
ஒரு கருப்பாக தான் இருக்கு.
அது நான் நீ எதுவும் பண்ண தேவையில்ல, நான் எழுதி அப்படின்னு ஆமாம், லைவ்ல வந்துடுவான்.
அங்கே நீ என்னத்துக்கு தூரத்தை எடுக்கிற? அப்புறம் அவங்க போடுவாங்க கமெண்ட். என்ன வரும்? இல்லை 6 மணி டைமில் என்ன லைவ்ல நடக்குது, அது ஏரிக்குள்ளே என்ன வேலை
லைவ்ல
கிட்ட இன்னும் கிட்ட முள் எடுக்கிறதுக்கே இன்னும் போங்க.
பார்த்துட்டு இருக்குன்னு போடுவாங்க.
இன்னும் வலை
ம் பாருங்க இப்படிலாம் இருக்குது. என்னைக்கு எடுக்கிறது அப்படியே?
தனி காரணம் கார்த்தி,
ம் என்ன பண்ணுறது?
கார்த்திக் இன்னொரு பேர் இருக்குது.
வேணாம் வேணாம்.
கேடி கார்த்தி.
ஆ
டக்கு டக்கு
பாருங்க பிஜிஎம்மாக போட்டாச்சு.
அந்த ஃபோனை எடுத்து ஏன்ட்ட கொடு,
ம்
சிவகுமார் தான்.
கொண்டா இங்கே கொடு.
ஏய் டக்குன்னு அட்டன் பண்ணு,
இப்போ பேசாண்டாமா?
ஏ
டக்குன்னு அட்டன் பண்ணு.
இப்போ பேசாண்டா.
வேற பையன்டா அவன்லடா
ஏ டக்குன்னு அட்டன் பண்ணு, ஆடியோ இருக்கு,
வச்சிரு, கட் பண்ணி வச்சிரு.
ப்ரோ. அந்த பையன் வேற பையன் ப்ரோ.
அட்டன் பண்ணு அட்டன் பண்ணு.
வேற சிவகுமார்.
இல்லை சிவகுமார் இல்லை, இது ஆடியோ உள்ளே வரக்கூடாது.
ம்
அடா
வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் அது காப்பிரைட் உள்ளே வரும்.
அதை சொன்னியா?
காய்ஸ் எத்தனை பேர் காய்ஸ் பார்த்துட்டு இருக்கிறீங்க?
ஆ ஆ வேட்டி வேறு.
கார்த்தி ப்ரோ பண்ணுற வேலை.
கேஎம் ஸ்டார் எல்லாரும் லைக்
ஆ
ம்
பண்ணுங்க, ஷேர்.
கேம் ஸ்டார் இல்லை, Tcm Tamilan.
அட தாயடி
ஆடா அதான்டா நம்ம ஆளுங்க பார்ப்பாங்க, பசங்கெல்லாம் எல்லாரும் பார்ப்பாங்க.
டிசிஎம் தெரியும்.
சும்மா ஒரு நம்பிக்கையில் போட்டேன், இன்றைக்கி எல்லாம் பார்க்குறாங்க. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள் சேனலை.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பெல் ஐக்கானை தட்டி விடுங்க.
ஆ என்ன அது வேறு வேறு மாதிரி குறைச்சா போகுது.
வரச்ச ப்ரோ, பெல் ஐக்கானை தட்டி விடுங்க.
ஒன்றும் தப்பு இல்லை, கரெக்டாக தான் பேசுகிறீங்க. சரி சரி.
ஆ ஆ
ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணுங்க.
அப்படியே முள்ளு எடுங்க முன்ன.
ஆல் நோட்டிஃபிகேஷன் போடுங்க, இனிமேல் வீடியோ கரெக்டாக வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ
ரெகுலராக இன்னும் வளர்ச்சி எடுக்கிறது வரும்.
ம் இங்கே பாருங்கள், மீன் பாருங்கள்.
ஆ வலை சிக்கு எடுக்க கஷ்டப்பட்டு போட்டு முன்னாடியே போட்டிருந்தாவது இருக்கும்.
வளர்ச்சி
வலை சிக்கு எடுக்கிறத நான் பார்த்துட்டு இருக்குன்னு கேள்வி மேலே கேள்வி கேட்கணும்.
இல்லை இல்லை, மீனும் பிடிச்சிருக்கிறோம்.
ஆ மீன் பாருங்க, அதான் பிடிச்செல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
மீனையும் காட்டுங்க.
ம்
அது இனிமேல் ஒரு தண்ணியெல்லாம் நல்ல தண்ணியில் ஒரு அலசு அலசுனா முடிஞ்சு போச்சு.
இதுவும் போட்டு
கார்த்தி எங்களுக்காக ரெடி பண்ணி
சாப்பிடும்போது அடுத்து லைவ் போடுறோம். அந்த லைவ் மட்டும் கொஞ்சம் மறக்காமல் பார்த்துருங்க. கொஞ்சம் எல்லாம் கண்ணா வேணான்னு இருக்கும், செம்ம பொண்ணு இருக்கும்.
கார்த்தி வந்து
நீங்கள் டாட்டா காட்டும் போதெல்லாம் யாரும் உள்ள இருக்க மாட்டேங்கிறாங்க.
அச்சோ, வருவாங்க.
ஒரே ஒரு லைக் போட்டு போய்க்கிறாங்க.
இப்போ வரல.
ஏய் எல்லாம் பேசுறதும் பதிவாகும்ண்ணா.
ஏ
ஏரியில வந்து
கரெக்டாக ரன் பண்ண ஆரம்பித்தேன்.
கார்த்தி,
ஆ
ஏய் நான் ஃபஸ்ட்டு சின்ன பிள்ளைங்களாம் மீன்
எத்தனை நிமிஷம் ஓட்டணும்?
ஆ அது அந்த சேனலை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணோம்.
கொடுத்தோம்னா அதில் எடுத்து ஏய்
இல்லை எத்தனை நிமிஷம்?
எத்தனை நிமிஷம் ஓடி இருக்குது? அது நாம் அப்படியே கூட போட்டுக்கிட்டே இருக்கலாம்.
16.
ஒரு 3 மணி நேரம் 4
சரி சரி
அது ஃபோனு சுவிட்ச் ஆஃப் பண்ணுற வரைக்கும் கூட ஓடிக்கிட்டு இருக்கும்.
மணி நேரமாக போடலாம்.
சரி, ரைட்டு. மீடியா
7 மணி நேரம்
ம் வரையும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
வர்றவங்க வந்துகிட்டே இருப்பாங்க.
ஏன்னா நோட்டிஃபிகேஷன்
7
சரி சரி.
போக போக இப்போ என்ன பார்த்துருக்குறாங்கல்ல
8 9 10 மணி நேரம் கூட போடலாம்.
வெளியே போனீங்க புது ஆளுங்களா தான் வருவாங்க.
அவங்களுக்கு. இல்லை இல்லை வெளியே போனவங்களும் உள்ளே வந்து பார்ப்பாங்க, புது ஆளுங்களும் வருவாங்க.
சரி சரி.
அவன் என்ன பண்ணுவானே, ரொம்ப நேரமாக வலையை சிக்க எடுத்துருக்கிறான் வேறு.
புது ஆளுங்கள ப்ரோ, புது ஃப்ரெண்ட்ஸ், நியூ ஃப்ரெண்ட்ஸ்.
ம் இது அது புதுசாக பேசுகிறேன் ப்ரோ, அதனால் கொஞ்சம் தப்பாக எடுத்துக்காதீங்க.
ம்
போக போக சரியாயிரும்.
என்ன
ஆனால் எனக்கு முன்னெல்லாம் பேசுவேன்னு கூட எதிர்பார்க்கல.
17 பேர் வந்துட்டு கிடச்சா ஒருத்தர் கூட வரலையே.
சரி அந்த சின்ன பசங்க 2 பேர் யூடியூப் நாங்கள் தேவை என் தம்பி 2 பேரும் அப்படி சொல்லு டக்குன்னு
ஆமாம், அது அது எனக்கு வராது. இது எதர்ச்சி நான் ஃப்ளோவில் பேசிகிட்டு இருக்கிறேன்பா.
ஆமாம், முள் எடுத்தே இல்லையா? நான் இருந்து கையை தான் வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஏய் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூபரை பாருங்கள்.
எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு.
யூடியூபர் அடிச்சு சிக்கு எடுத்துட்டு இருக்கிறோம்.
உங்களுக்கு மீன் வேணும்னா
ம் பிடிச்சது நான் இல்லை, இங்கே தான் பிடிச்சாங்க. வந்ததுக்கு ஏதாவது வேலை செய்யணும்னு சொல்லி ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
திங்கிறதுக்கு கூட
உங்களுக்கு மீன்
இல்லைன்னா மீன் கொடுக்க மாட்டாங்க ப்ரோ.
போய்
வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட் போடுங்க, கொரியர் அனுப்புகிறோம்.
ஆ
1 kg 500 ரூபா.
1 kg 500 ரூபாயா?
ஆமாம், ஸ்பெஷல் ஃபிஷ்ஷில் ஆர்டர் வண்டி வருதுல்ல,
அப்படி என்ன மீன் வைக்கிறீங்க?
எப்படி குடல் எடுக்காமல் போட கொறி போடுறதா?
ஆமாம், அதான் அன்றைக்கி ரேட்டா.
இன்னும் வரலையப்பா லைக்கு.
மனமாக இருக்கும்.
ஆனால்
தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
அதே காட்டாதீங்க, அப்படியே ஏறி ஏறி எல்லாம்.
ஏரியா அப்படி ஒரு ரவுண்டு காட்டுங்க. ஒரு ஆள் வரும்போது கரெக்டாக காட்டுங்க, அவங்க பார்ப்பாங்க.
மிகப்பெரிய ஏரி.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏரியா
பாருங்க ஏகாபுரம் ஏரி.
அதை சொல்லாத.
இல்லை இல்லை, அதெல்லாம் என்ன இருக்குது, அதெல்லாம் எக்கச்சக்கம் இருக்குது.
ஏக்னாபுரம் ஏக்னாபுரம்
எடப்பாடி, சேலம் மாவட்டம், சங்ககிரி வட்டம், எடப்பாடி
ஏன்டா
ஏக்னாபுரம் கிராமம்.
எடப்பாடி பக்கத்தில் சங்ககிரி.
சங்ககிரி வட்டமா? சேலம் மாவட்டம், எடப்பாடி வட்டம், சங்ககிரி தாலுக்கா.
இல்லை இல்லை, சிக்கு பாருங்க, இன்னும் எடுத்துருக்கிறது என்னைய முடிஞ்சது எனக்கு முதுக வலிக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம யூடியூபரும் அவங்க ஃப்ரெண்டும்
வந்துட்டாங்களா லைவுக்கு?
ஆ
எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஒரே ஒருத்தரா?
12.
19 19.
பாருங்க, எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க.
இதுக்கு மேலே இந்த மாதிரி வீடியோ அதிகம் வரும். அதுக்கு இந்த மாதிரிலாம் வராது, பிடிக்கிறது லைவாக வீடியோ எடுத்து போடுவோம்,
மீனை காட்டு.
லைவில் போடுவோம்.
தண்ணிக்குள்ளே இறங்கி வீடியோ எடுத்து போடுவோம். மைக்ரோ கேமராலாம் வாங்க
இந்த வாரம் மீன் கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ்.
டுடே சண்டே ஃபன் மூடு.
போகிறோம் இதுக்கு மேலே. சிக்கு எடுத்துக்கிட்டு எங்களை கழுவி ஊற்றுறது தான் ஃபன் மூடு.
ஆமாம்,
என்ஜாய் பண்ணுங்க. ஆனால் பேட் வேர்ட்ஸ் இருக்காது, இருக்கக்கூடாது. கொஞ்சம் டபுள் மீனிங் கூட வரும், அது தப்பு இல்லை. ஏன்னா இதோட டபுள் மீனிங் வர ஒரு குறிப்பிட்ட ஒரு 50-60 பேர் இருக்கிறாங்க. ஆனால் இன்ஸ்டாகிராமில் ஒருத்தர் வரான் பாருங்க, அந்த ஒரு எடுத்தோடனே கெட்ட வார்த்தையோட ஆரம்பிப்பானே.
அதெல்லாம் தேவையில்ல
அந்த கண்டென்ட் இங்கே தேவையில்ல.
ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபிஷ் கண்டென்ட்.
பாருங்கள், இன்னைக்கு மீன் பிடிச்சி வலையில் இவ்வளோ சிக்கலாயிடுச்சு.
நம்ம கிஸ் கண்டென்ட் தான் இன்னைக்கு.
இன்னைக்கு
பூபதி வீடியோ எடுத்து வர மொக்கையாயிருச்சு.
பதநீர்
ஆடு ஆடா, அதை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அது வேணாம், அதை அவர் பேசிக்கலாம்.
ஏய்
குடிக்கிறதுல வீடியோ எடுத்து போடுறேன் கார்த்திகை.
கொஞ்சம் முன்னாடியே லைவ் போட்டிருந்தேன்னா ஆயிருக்குமே. எனக்கு இது டக்குன்னு ஏதோ தோணுச்சு திடீர்னு.
லைவில் டைம் ஆயிடுச்சு, அதனால தான்.
மீன் பிடிக்கும் போது போட்டிருந்தேன்னா அங்கே எடுத்துட்டு இங்கே வர வரைக்கும் எல்லாம் பார்த்துருக்கலாம்.
ம்
ஆல்ரெடி இதுமாரி ஒரு 4 கேஜி வித்தாச்சு.
2 4
ம் ம்
ஃபஸ்ட்டே பிடிச்சி காலையிலேருந்து கொஞ்சம் அனுப்பிட்டு இது கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ ஈவினிங் டைமில் வந்து பிடிச்சிது. இப்போ அதெல்லாம் விற்றதுக்கு போக அந்த விற்றதை கொஞ்சம் கை செலவுக்காகவும் இதுக்கெல்லாம் இனிமேல் வயிற்றுக்கு தான் இருந்தாலும் விற்றதை வச்சே தான் இதை சுத்தம் பண்ணி ரெடி பண்ணி ஆகணும்.
ஏரி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு
0.
10 எடுங்க எடுங்க.
சரி, ஸ்டாண்டு போடலாம்.
போய் நம்ம மீனை கல் மேலே போட்டு சாப்பிட்றலாம்.
என் பனியன் எடு, பனியன் போடுறேன்.
எந்திரிச்சின்னு நல்லா இருக்கும் கலகலன்னு கேட்க.
அதெல்லாம் வீடியோ எடுத்து போடணும்.
எது?
அதான்
சரி, சரி சரி,
சமைக்கிறதுலேருந்து பவுட்ரு.
ஆமாம், அதையும் ஒரு வீடியோ எடுத்து நம்ம அப்லோட் பண்ணுறேன்.
அதையும் சொல்லிடு. ம்
ஆஹா
கேமிங் அதை தவிர்த்துருவோம். நம்ம கேமிங்லாம் ஆடுறது அளவுக்குலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நல்லா வயசாகி போயிட்டே இருக்குது. இன்னமும் கேம் உட்காந்து ஆடினா களி களி ஊற்றுறாங்க. ஃப்ரீ ஃபயர் காரணம் காசுலாம் வாங்கிட்டு கண்ணாமண்ணா அடிக்க விட்றான். நாங்களாம் மாரி பாட்டெல்லாம் என்ன பண்ணுறது, போட்டு நொங்கு நொங்கு நொங்குறாங்க. போய் எட்டி பார்த்தா போதும் டொப்புன்னு ஒன்று அடிக்கிறாங்க. டென்ஷன் ஆகி வெளியே வந்தால் வீட்டில் இருக்கிறவங்க வெறுப்பேற்றுறாங்க. ஆடுறது கொஞ்ச நேரம் ஏதோ பெருசாக ஆடுற மாதிரி.
கார்த்தி, உங்கள் வீட்டில் தானே சமையல் இன்னைக்கு? உங்கள் வீட்டில் தானே சமையல்?
சமையல் எங்கள் வீட்டில் தான் ஃபிஷ் கிரேவி தான்.
ஃபிஷ் கிரேவி
எண்ணெயில் போடுறதா கல்லில் போடுறதா அப்புறம் யோசிக்கலாம்.
ப்ரோ, அப்படியே சுற்றி போடு ப்ரோ, போகலாம். நல்லா எடுத்துக்கலாம்.
இது இப்போ எடுக்க முடியாது வீட்டுக்கிட்டால.
காஞ்சி போனால் அப்படியே எடுத்துக்கலாம். காஞ்சியாக தான் நல்லாயிருக்கும்.
சரி ஓகே.
பழைய புடி ஏன் பனி நடு.
ஓகேவா?
இல்லை இல்லை கட் பண்ணாதீங்க.
ரெண்டு பேர் லைவ்ல தான் இருக்கிறாங்க.
அடுத்து போய் சமைக்க போகிறோம். கேமரா ஆன் பண்ணாலும் கொஞ்சம் கஜாலாக தான் இருக்கும். பாய், எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து சமைக்கிற வீடியோ போடுறேன்.
சமையல் வீடியோ வரும்.
ம்
அதுவும் லைவ் கூட எடுத்து போடுறேன். இல்லை லைவாக போடுறேன் பாருங்கள். நல்லா செம்ம ஃபன்னாக இருக்கும்.
ம்
கோயந்து பாய் காட்டு. இவன் வந்து அந்த தண்ணிக்குள்ளே இருந்த ஆள்.
பாய்.
என்ன கொஞ்சம் தனியாக இருந்தால் ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்தால் அது அவனை தான் கேட்கணும் நான்.
ம் ஓகே.
இங்கே பாருங்க, இவர் தான் மீனவர்.
சைக்கிளா கிங் பாடி எம்பாய்.
அவ்வளோதான். இந்த இங்கே இருக்கிற மீன் எடுத்துக்கிட்டு இப்போ கிளம்புறோம். போய் சுத்தம் பண்ணிவிட்டு கல்லில் போடுறோம்.
ஏ ப்ரோ
நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்கிறண்ணா.
ஏய் ப்ரோ,
ஆ
இதுக்கு முன்னாடியா இதுக்கு அப்புறமா?
இங்கே வரா.
இதுக்கு முன்னாடி மீனவனாக இருந்து இளைஞனாக
இல்லை, இதுக்கப்புறம்லாம் மாறிடலாம் புது.
ஆ
மாறிட்டேன்.
ஆ
ஆ சரி.
சரி, எடுத்துட்டு வாங்க போகலாம்.
சரி, இதெல்லாம் எடுத்து போய் வலையை தொங்க விட்டு காஞ்சி வெட்டி அதுக்கப்புறம் தான் சிக்கு எடுக்கணும்.
பயில போடு, பயில போடு, பயில போடு. பயில போட்டால் எதுலேயும் சிக்கல் போடுறது.
இல்லை அதே தான்.
அது
சும்மா வந்து
அங்கே பாருங்கள், இந்த நெட்டில் அப்படி லைனாக ஒரு வலை விட்ருக்காங்க.
அது
அப்படி சென்டரில் பெரிய வலை அந்த பக்கம் உள்ளே ஒன்று இருக்குது. என்னண்ணா கரும்பு கடை பற்ற வச்சு விட்டுக்கிறாங்களா?
என்ன அது கல்லாட்டம் கிடக்குது,
ம்
காசு
அது வேணாம், அந்த பக்கம் காட்ட வேணாம்.
ஈய மாட்டம் கிடக்குது.
அதெல்லாம் ஒரு ரவுண்டெல்லாம் பிடிச்சிட்டு எல்லாம் வீட்டுக்கு போகிறாங்க.
ஏய் எடுத்து கட்டெல்லாம் வீட்டுக்கு கொண்டு போய் போட்டு வரேன் நான்.
ம்
அங்கே பாருங்க, எங்கள் வண்டி அங்கே நிற்கிது
கார்த்தியானியில் போய் ரெடி பண்ணுங்கடா. நான் வீட்டுக்கு போய் எல்லாம் போட்டு கழுவி ஊற்றிக்கிட்டு வரேன்.
பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
வீட்டுக்கு என்ன வரியா? வீட்டுக்கு
வீட்டுக்கு போய் கழுவி சுத்தம் பண்ணி வச்சிட்றேன், வாங்கிட்டு வந்துடுங்க.
சரி.
வாகலே வாங்கிட்டு நீ வீட்டுக்கு வரியாடா?
ஆறு.
நீ
வாங்கிக்கலாம்.
என்ன பிளான்
ஒரு நாள்
சரி.
பாருங்கள், நம்ம பிளான் எல்லாமே லைவ்லேயே ஓடுது.
10 இல்லை, அவர்கிட்ட 10 சொல்லியாச்சு.
ஓகே பாய், வீட்டுக்கு. ஓகே பாய் ப்ரோ, வீட்டுக்கு போயிட்டு லைவ் போடுறேன் சமைக்கிறது.
நீங்கள் பாய்.
சரி. என்ன பண்ணுறாங்க?
ஏரி பக்கம் வந்தாலும் ஏடா கூட பார்த்தா இருக்குது.
அங்கங்கே குத்திட்டு தான் வருவான்னு நினைக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் இதில் தான் பின்னாடி இருக்கிற குட்டையில் விழுந்துருப்பேன்.
பால் ஊற்றிருப்பாங்க
பாலா? பால் இல்லை, தூக்கிட்டு போய் ஊசி வேணால் குத்திருப்பாங்க.
போனதுக்குல்ல லைவ்ல நீ லைவ்ல தண்ணியில் முழுங்கிருப்பீங்க.
ஆ ஆடு.
வீடியோ எடுக்கிறன்ற பேரில் என்னையும் நானே ஐயோ எக்கச்சக்க முள் இருக்குது கீழே.
போடுங்க.
இதான் இந்த பைக்கு பக்கத்தால எக்கச்சக்கமாக சின்ன சின்ன முள். பெருசாக இருந்தால் கூட ஏதோ ஒன்று ரெண்டு தான் கிடக்குது.
மூட்டை எடுத்துட்டு கழுவிட்டு நீ போயிட்டு ஆஃப் பண்ணிட்டு காய் கொண்டா நான் கொண்டு போய் இதை போட்டு அப்படியே வரேன்.
அதெல்லாம் சின்னது ஊர் பட தேரும். ஆ ஓகே பாய்.
இந்தா நீ எடுத்துட்டு போ. என் வண்டி இருக்குது இல்லை.
நான் ஏற்றி விட்டு வரேன், அப்புறம் போவீங்க எல்லாம் கழுவிட்டு.
இந்தா.
வா வண்டி.